திருச்சியில் உள்ள கார்கில் வீரர் மேஜர் சரவணன் நினைவிடத்தில் ராணுவ உயர் அதிகாரிகள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாகிஸ்தானுக்கு எதிரான கார்கில் போரில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெற்றி விழாவினை முன்னிட்டு அப்போரில் நான்கு எதிரிகளை நேருக்கு நேர் சண்டையிட்டு அவர்களது முகாம்களை தரை மட்டமாக்கிவிட்டு அப்போரின் வெற்றிக்கு வித்திட்டு முதல் ராணுவ அதிகாரியாக வீரமரணமடைந்த ஹீரோ ஆஃப் பட்டாலிக் என்ற பெருமைக்குரிய வீரசக்ரா விருது பெற்ற மேஜர் சரவணன் நினைவகத்தில் ஐம்பத்தி இரண்டு அடி உயர கொடிக்கம்பத்தில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு மேஜர் சரவணன் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தப்பட்டது. முன்னாள் தக்ஷிண்ய ராணுவ பிராந்திய தலைவர் மற்றும் என்சிசி உதான் அமைப்பின் தலைவர் மேஜர் ஜெனரல் இந்திரபாலன் முன்னிலையில் திருச்சி மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜலட்சுமி, என்சிசி மாணவர் படை தலைவர் கர்னல் விஜயகுமார், மேஜர் சரவணன் நினைவு அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் செந்தில்குமார் மற்றும் டாக்டர் சித்ரா உள்ளிட்ட ராணுவ உயர் அதிகாரிகள் மலர் வளையம் வைத்தும் நமது தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தினர்.